அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய சத்திய வார்த்தைகளை கேட்பதற்கு எங்களை ஒரு புதிய ஒரு மாதத்திற்குள்ளாய் அழைத்து வந்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த 4 மாதங்களாக உம்முடைய கிருபையின் கரம் எங்களோடு இருந்து இந்த 5வது மாதத்தின் முதலாவது நாளை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நம்மை சந்திப்பதற்கு கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுத்து இந்த 5வது மாதத்தின் முதலாவது நாளுக்குள்ளாய் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நல்ல நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற வசனம் என்னவென்றால், பரலோக ராஜ்யத்தின் மகிமை. பரலோக ராஜ்யம் யாருக்குரியது, எப்படிப்பட்டது என்பதை ஆண்டவர் வேதாகமத்தில் ஒரு 9 உவமைகளின் மூலமாக சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அந்த உவமைகளில் ஒன்றை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். மத்தேயு 22வது அதிகாரம் அந்த உவமையை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. முதலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: இயேசு மறுபடியும் அவர்களோட உவமைகளாக பேசி சொன்னது என்னவென்றால், பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பையன இருக்கிறது. பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு திருமணம் செய்த ராஜாவுக்கு ஒப்பனையாய் இருக்கிறது என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. இங்கு இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 7, 8, 9 வசனங்களை வாசிப்போம் என்றால், நாம் சந்தோஷப்பட்டு களிகூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. அவர் மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே. பின்னும் அவன் என்னை நோக்கி, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது என்றார். மேலும் இவைகள் தேவனுடைய சத்தியமான வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண வஸ்திரம். சற்று யோசிப்போம். இந்த வசனத்தில் இருந்து கல்யாண வஸ்திரத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் கல்யாண வஸ்திரத்திற்கு சென்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிற வஸ்திரம். இன்றைக்கு இவைகளை இந்த உவமானங்கள் நமக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். அழைக்கப்பட்ட பிள்ளைகள் அபாத்திரமாய் போய்விட்டார்கள். பல காரணங்களை சொல்லி அவர்கள் அந்த விருந்திற்கு வரவில்லை. அப்பொழுது ராஜா அந்த திருமணத்திற்கு அழைக்கப்பட்ட பிள்ளைகள் மீது வரவில்லை என்று அறிந்து கோபப்பட்டு தன்னுடைய ஊழியக்காரரை அழைத்து, கல்யாண விருந்து ஆயத்தமாய் இருக்கிறது, போய் மீண்டும் அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது அவர்கள் ஊழியக்காரர்கள் அங்கு சென்று அவர்களை அழைப்பு கொடுக்கப்பட்ட மக்களை அழைத்து வரும்படி போகும்போது அவர்கள் தங்கள் சுய காரணங்களை சொல்லி அந்த விருந்திற்கு வருவதற்கு தங்களை மறுப்பதாக சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். நீங்களும் நானும் அழைக்கப்பட்ட ஒரு அனுபவத்திலே நாம் வந்திருக்கிறோம். தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார் என்கின்ற ஒரு அனுபவத்திலே நாம் வந்திருக்கிறோம். ஆனால் தேவனுடைய அழைப்பை பெற்ற நாம், அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் ஆண்டவர் அளிக்கிற விருந்து, பரலோக ராஜ்யத்தில் விருந்து ஒன்று இருக்கிறதே, அந்த விருந்தில் செல்வதற்கு நமக்கு நேரமில்லை. கல்யாணம் குறிக்கப்பட்ட நேரம் நாள் முதற்கொண்டு நமக்கு அழைப்புதலிலே சொல்லப்பட்டு இருக்கிறது. எவ்வளவு காலம் அழைப்பு எப்பொழுது அழைக்கப்பட்டது? 6000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அழைப்பு பத்திரிகை கொடுக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த பத்திரிகை அந்த நேரமும் நாளும் நமக்கு அறிந்திருந்தாலும் அதில் செல்வதற்கான அழைப்பை பெற்ற பிள்ளைகள் செல்வதற்கான தகுதியை இழந்து விட்டார்கள். பல காரணங்களை, சுய காரியங்களை சொல்லுகிறார்கள். இந்த சுய காரியங்கள் என்பது உலகத்தின் ஆசாபாசங்கள். நீதிமொழிகள் 9:2 வாசிப்போம் என்றால், தன் கொழுத்த ஜந்துக்களை அடித்து திராட்சை ரசத்தை வார்த்து வைத்து தன் போஜன பந்தியை ஆயத்தப்படுத்தி என்று சொல்லுகிறார். எல்லாம் ஆயத்தமாய் இருக்கிறது. அழைப்பு பெற்றவர்கள் அந்த பந்திக்கு வரவில்லை.
அழைக்கப்பட்டவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு ராஜா கோபம் அடைந்து, ராஜா அதை கேள்விப்பட்டு தன் சேனைகளை அனுப்பி அந்த கொலை பாதகரை அழித்து அவர்கள் பட்டணத்தை சுட்டெரித்தான். அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, யாரெல்லாம் திருமணத்திற்கு தங்களை அழைப்பவர்களாக வர அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் அதை உதாசீனப்படுத்தினபடியால் ஆயத்தமாக்கப்பட்ட விருந்து வெறுமையாகப்பட்டிருக்கிறது என்று ராஜா அறிந்து அந்த பத்திரிகை அழைப்புதலை கொடுத்த அந்த பிள்ளைகள் எல்லோரையும் அழித்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவனோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது? தானியேல் 9:26 வாசிப்போம் என்றால், அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல் இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் அழைப்பிற்கு பாத்திரவான்களாக இல்லையோ அவர்களை அழிவு நிச்சயம் சந்திக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு அந்த ஊழியக்காரர்கள் அந்த ராஜாவினால் எச்சரிக்கப்பட்டு, கல்யாண விருந்து ஆயத்தமாய் இருக்கிறது, அழைக்கப்பட்டவர்கள் அதற்கு அபாத்திரமாய் போய்விட்டார்கள். ஆகையால் நீங்கள் வழிச்சந்தைகளில் போய் காணப்படுகிற யாவரையும் கல்யாண விருந்திற்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்றார். அந்த ஊழியக்காரர் புறப்பட்டு வழிகளில் போய் தாங்கள் கண்ட நல்லார் பொல்லோர் எல்லோரையும் கூட்டிக் கொண்டு வந்து விருந்து சாலையை நிரப்பினார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அழைக்கப்பட்டவர்கள் அபாத்திரமாய் போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 10வது அதிகாரத்திலே நாம் 11வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு அழைக்கப்பட்ட பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கிறது? எந்த பட்டணத்திலாவது கிராமத்திலாவது நீங்கள் பிரவேசிக்கும் போது அதிலே பாத்திரமானவன் யார் என்று விசாரித்து நீங்கள் புறப்படும் அளவும் அங்கே தங்குகிறீர்கள் என்று சொல்லுகிறார். பாத்திரவான்கள் யார் என்று அறிய வேண்டும்.
இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பாத்திரவான்களாக அறிந்திருக்கிறார். ஆனால் நம்மை அழைத்த தேவன் அது பரலோக ராஜ்யத்தினுடைய ராஜாவினுடைய குமாரனுடைய திருமணம் என்பதை நாம் அறியவில்லை. அபாத்திரமாக போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆகையால் ராஜா கோபம் கொண்டு அந்த பணிவிடைக்காரரை எல்லோரையும் அழைத்து, நீங்கள் போய் சந்துகளிலும் வீதிகளிலும் சாலைகளிலும் இருக்கிற பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் போய் தாங்கள் கண்ட நல்லோர் பொல்லோர் எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கு மத்தேயு 13வது அதிகாரம் 38வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நிலம் உலகம், நல்ல விதை ராஜ்யத்தின் புத்திரர், களைகள் பொல்லாங்கனுடைய புத்திரர். பின்பு அதே அதிகாரத்தில் 47, 48வது வசனம் சொல்லுகிறது, அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலில் போடப்பட்ட சகல விதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அழைக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அந்த திருமண விருந்திற்கு அழைக்கப்பட்ட நாம் அபாத்திரமாய் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் நல்லது கெட்டது எது என்பதை அறிந்திருந்தாலும் நம்முடைய கால்கள் தீமையை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி தீமையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும்போது ஆண்டவர் நல்ல ஒரு உதாரணத்தை சொன்னார். கடலில் மீன் பிடிக்க செல்லுகிற அந்த மீனவருடைய வலை நிரப்பப்பட்ட போது அதில் நல்ல மீன்களை தனியாகவும் கெட்ட மீன்களை தனியாகவும் இருக்கிறார். அதே போல் ஆண்டவர் யார் பாத்திரவான்களாக இருக்கிறார்களோ அவர்களை நல்ல மீன்களுக்கு ஒப்பாக கொடுக்கிறார். அபாத்திரமானவர்களாக இருக்கிறவர்களை வெளியே எடுத்து போடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து நான் வாசிக்கும்போது அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் 28வது வசனத்திலே, ஆதலால் தேவனுடைய ரட்சிப்பு புறஜாதிக்கும் அனுப்பப்பட்டு இருக்கிறது என்றும் அவர்கள் அதற்கு செவி கொடுப்பார்கள் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார். அழைக்கப்பட்டவர்கள் நீங்களும் நானும். ஆனால் நாம் அபாத்திரமாய் போய்விட்டபடியால் அந்த பங்கினை ஆண்டவர் வேறு மக்களுக்கு கொடுக்கிறார், புறஜாதி மக்களுக்கு கொடுக்கிறார். விருந்து சாலையில் அழைக்கப்பட்ட பிள்ளைகள் நிரப்பப்படுவதற்கு பதிலாக அவர்கள் அபாத்திரமாய் போனபடியால் தாங்கள் கண்ட நல்லோர் பொல்லோர் எல்லோரையும் அழைத்து வருகிறார்கள். இந்த நல்லோர் பொல்லோர் என்பது அது நம்முடைய கணிப்பு. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், சிலர் நம்முடைய பார்வைக்கு தீங்கான காரியங்களை செய்தால் அவர்கள் மீது நாம் பொல்லாப்பு சொல்லுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய பார்வை அப்படி அல்ல. ஆண்டவர் எப்படி நியாயம் தீர்க்கிறார் என்பது நம்முடைய செய்கைகளை வைத்து, நாம் மனம் மாறின ஒரு அனுபவத்தோடு இருக்கும்போது நம்முடைய செய்கைகளை வைத்து ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார். அதை இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். விருந்து சாலைகளை பார்க்கும்படி அந்த ராஜா வருகிறார். உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரித்திராத ஒரு மனிதனை அங்கே பார்க்கிறார். அன்பு பிள்ளைகளே, நன்கு யோசித்துக் கொள்ளுங்கள். அழைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் கெட்டவர்கள் எல்லோரும் விருந்துக்கு அழைக்கிறார்கள். வந்துவிட்டார்கள், கல்யாண பந்தியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ராஜா பார்க்க வரும்போது கல்யாண வஸ்திரம் இல்லாத ஒரு மனிதன் அங்கே காணப்படுகிறார். அவனை பார்த்து ராஜா சொல்லுகிறார், உன் வஸ்திரம் எங்கே என்று கேட்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மில் தேவ சமூகத்தில் நாம் வாழ்ந்திருக்கிற அந்த வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வஸ்திரம் என்றைக்காவது நாம் உடுத்தி இருக்கிறோமா? அந்த வஸ்திரத்தை நாம் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறோமா என்பதை யோசித்து பார்ப்போம். அன்பு பிள்ளைகளே, 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல. எங்களுக்கு தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். நாம் செய்கிற நல்ல ஈவுகளை கொண்டு நாம் நல்லவர்கள் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் நம்மை தகுதிப்படுத்துகிறவர் தேவன். நான் அநேகருக்கு உதவி செய்தேன், நான் அநேகருக்கு நன்மை செய்தேன் என்று நம்முடைய சுய நற்கிரியைகளை குறித்து நாம் பெருமை பாராட்டக்கூடாது. அதை வைத்து ஆண்டவர் நியாயம் தீர்ப்பாரா என்றால் இல்லை. நம்மை தகுதிப்படுத்துகிறவர் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து நாம் வாசிக்கும்போது எபேசியர் 4வது அதிகாரம் 34வது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், எபேசியர் 4வது அதிகாரம் 24வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள். நீங்கள் எப்படித்தான் நீங்கள் அழைக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்கள் நீதி நியாயங்கள் புதிய மனுஷனுடைய அனுபவத்திற்குள்ளாக கடந்து வர வேண்டும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் நமக்குள் இருக்கிற பழைய குணங்கள் அழிந்து விட்டதா அல்லது அழிக்கப்படாமல் இருக்கிறதா என்பதை யோசித்து பார்ப்போம். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 10வது வசனமும் 12வது வசனமும் இப்படி சொல்லுகிறது. தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. நம்மை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் பூரண அறிவை அடைந்து புதிதாக்கப்பட்ட மனுஷனாக நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்களும் அவருக்கு பிரியமாய் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் அடையும்படி பொறுமையையும் தரித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒரு அடையாளத்திற்காக, வெளிப்படையான அடையாளத்திற்காக சிலுவையை காண்பிப்பது அடையாளம் அல்ல. அடையாளம் என்னவென்றால் பரிசுத்த வாழ்க்கையிலும் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் அடையக்கூடிய பிள்ளைகளாக நம்மை உருவாக்க வேண்டும் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாள் ஜீவிதத்திலேயும் நாம் ஆண்டவருக்கென்று படுகிற பிரயாசங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. ஆண்டவர் கேட்கிறார், உன் கல்யாண வஸ்திரம் தரித்திராத அந்த மகனை பார்த்து ஆண்டவர் கேட்கும்போது, உனக்கு கல்யாண வஸ்திரம் எங்கே என்று கேட்கிறார். கல்யாண வஸ்திரம் என்று சொன்னாலே அதனுடைய விளக்கம் என்ன என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 4வது வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாமல் சில பேர் சர்தையிலும் உனக்கு உண்டு, அவர்கள் பரிசுத்தவான்கள் ஆனபடியால் வெண்வஸ்திரம் தரித்து அவரோடு கூட நடப்பார்கள், என்னோடு கூட நடப்பார்கள் என்று சொல்லுகிறார்.
தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாமல், அன்பு பிள்ளைகளே, தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாமல். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வஸ்திரங்களை, நமக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரங்களை நாம் கலங்கப்படுத்தாமல் இருக்க வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்ட வஸ்திரம் வெண் வஸ்திரம். அந்த வெண் வஸ்திரத்தை நாம் அழுக்காக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, இதோ திருடனை போல வருகிறேன், தன் மானம் காக்கப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் நடாவாதபடிக்கு விழித்து கொண்டு தங்கள் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். நான் வரக்கூடிய நேரம் அறிவிக்கப்படாத, உங்களுக்கு தெரியாத ஒரு நேரம். அந்த நேரத்திலே நீங்கள் உங்களை எந்த அளவு காத்துக்கொள்ள வேண்டுமோ அந்த அளவு காத்துக்கொண்டு உங்களுக்கென்று நியமிக்கப்பட்ட அந்த வெண் வஸ்திரத்தை நீங்கள் களங்கப்படுத்தாமல் அழுக்காக்காமல் இருங்கள் என்று சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 19:8 அவர் சொல்லுகிறார், சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அந்த வஸ்திரத்தை ஆண்டவர் கேட்கிறார் என்றால், ஏனென்றால் அந்த அவர் உருவாக்கின, அவர் கொடுத்த, அவர் தைத்த ஆடை, அந்த ஆடையை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருக்கிறாரோ அந்த ஆடை அவர்களிடத்தில் இல்லை என்றால் ஆண்டவர் நம்மை தகுதிப்படுத்த மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பின்பு அந்த ராஜா, சிநேகிதனே, உன் கல்யாண வஸ்திரம் எங்கே, இங்கே எப்படி வந்தாய் என்று கேட்டதற்கு அவன் பதில் ஒன்றும் சொல்லவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, பவுல் மீண்டும் சொல்லும்போது ரோமரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 19வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், மேலும் வாய்கள் யாவும் அடைக்கப்படும்படிக்கும் உலகத்தார் யாவரும் தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாகும்படிக்கும் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறதெல்லாம் நியாயப்பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களுக்கு சொல்லுகிறது என்று அறிந்திருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த தேவன் பரிசுத்தவான்களுடைய நீதிகளை என்று சொல்லி இருக்கிறாரே, அந்த நியமனம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவருக்கு பிரியமாக காணப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பார்க்கிறோம்? ராஜா கேட்கிறார், உன் கல்யாண வஸ்திரம் எங்கே? பின்பு இல்லாத பட்சத்தில் ராஜா சொல்லுகிறார். அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலுமாய் கட்டி அழுகையும் பற்கடிப்பு உண்டான புறம்பான இருளிலே போடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, பரிசுத்தவான்களுடைய நீதியின் வஸ்திரமாகிய அந்த வெண் வஸ்திரத்தை நாம் தரித்து கொள்ளவில்லை என்றால் நமக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டான இருள்தான் இருக்கும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. மத்தேயு 25வது அதிகாரம் 30வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாக இவனை புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று நியமிக்கப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுவதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 8வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லுகிறது, ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். யாரெல்லாம் வெண்வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 13வது அதிகாரம் 28வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் சகல தீர்க்கதரிசிகளையும் தேவனுடைய ராஜ்யத்தில் இருந்து இருக்கிறவர்களாகவும் உங்களையோ புறம்பே தள்ளப்பட்டவர்களாகவும் காணும்போது உங்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் அழைக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் அழைக்கப்பட்ட நாம் அந்த நீதியின் வஸ்திரத்தை உடுத்திக் கொள்வதற்கு தகுதியற்றவர்களாய் போய்விட்டால் நமக்கு அழுகையும் பற்கடிப்பும் தான் உண்டாயிருக்கும். அந்த இடத்தை நிரப்புவதற்கு ஆண்டவர் நம்மை விட்டுவிட்டு வேறு யாரையாவது தெரிந்து கொள்வார். அதைத்தான் இங்கு வாசித்தோம். லூக்கா 13:28 ராஜ்யத்தின் புத்திரரோ தள்ளப்படுவார்கள், அங்கே அவர்களுக்கு அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கை செல்ல வேண்டுமென்றால் நீதியின் வஸ்திரத்தை நாம் தரித்து அழைக்கப்பட்ட நாம் அதற்கேற்ற பாத்திரவான்களாக நடக்க நம்முடைய வாழ்க்கையை தேவனுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் உம்முடைய பெரிதான வல்லமை எங்களை காத்து பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நடக்க நீதியின் வஸ்திரத்தை நாங்கள் தரித்து கொள்வதற்கு எங்களை ஏற்றுக்கொள்ளும். அழைக்கப்பட்டவரோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவரோ சிலர் என்று சொல்லியிருக்கிறீர். அதிலே நாங்களும் பங்கு பெற கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபையிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் இந்த புதிய மாதத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.